ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்குமே வணக்கம். அதிமுகவுடைய முன்னாள் அமைச்சர் திரு செல்லூர் ராஜு அவர்கள் நம்ம பாஜக தலைவர் annamalai அவர்களை தரம் தாழ்ந்து ஆடுகளை வைத்து அவர் கலாய்த்து ஒரு பதிவு போட்டிருக்காரு. அதற்கு பாஜகவை சார்ந்த ஒரு பெண்மணி, முக்கியமாக வழக்கறிஞர், அவங்க வழக்கறிஞராக இருக்காங்க, அவங்க தரமான ஒரு பதிலடி ஒட்டுமொத்த அதிமுக முன்னாள் அமைச்சர்கள், முன்னாள் முதலமைச்சர் என ஒட்டுமொத்தமாக கிழித்து தொங்க விட்டுருக்காங்க. இந்த வீடியோவை பார்த்துவிட்டு அனைவருக்குமே பகிருங்கள். Thank you friends.
அதை வச்சு தான் அவர் அந்த வார்த்தையை சொல்கிறாரு. ஆராயும் திறமை, தானாக காலில் நிற்கிற திறமை இல்லாமல் மூச்சு விடுவது கூட அங்கே பர்மிஷன் கேட்டு மூச்சு விடுறது, கீழே விழுந்தானாக்க எழுதுன்னு சொல்லும்போது தான் எழுந்துக்கிறது, அது வரைக்கும் உங்கள் மூச்சு இருக்கான்னு கூட தெரியாது. அந்த அளவுக்கு பதவி கிடைச்சா போதும், தயவில் இருந்தால் போதும் அப்படி வாழ்ந்த நீங்கள் என்ன பேசுறது? யாரை பற்றி பேசுறது? பச்சைங்கிற கையெழுத்து போடுற பவர் படிப்புனால கல்வி அறிவினால உழைச்சி முன்னுக்கு வந்து மக்களுக்கு அங்கே வந்துட்டு அது வந்தால் ஒரு குறுகிய இடத்துக்குள்ளே சேவை இருக்கும், நம்ம இங்கே வந்து மக்கள் சேவை பண்ணணும், அதை திறந்து ஒரு தூக்கி போட்டுட்டு மக்களுக்கோசரம் வந்து இணைஞ்சு செய்கிற ஒரு இளம் வயசில் அவரை போய் யாரோ ஒரு வார்த்தை சொன்ன சொல்கிறது சிறு பிள்ளையா? யார் சிறு பிள்ளை? சிறு பிள்ளைத்தனமாக அவர் அந்த சொன்ன வார்த்தைக்கு ஏற்ற விதமாக அமைஞ்சவங்க. ஏன்னா அந்த வார்த்தை எப்போ வரும்னா, கை நாட்டு போடுறவங்க, சுய அறிவு இல்லாதவங்க, ஒற்றுமையை வாழறவங்க, இன்னைக்கு அப்படி இருக்கிறவங்களுக்கு தான் அந்த வார்த்தை. செல்ஃப் ரெஸ்பெக்ட் இல்லாதவங்களுக்கு தான் வார்த்தை. தன்னம் தன் சுய உணர்வில் காலில் தன் காலில் நிற்காதவங்களுக்கு தான் அந்த வார்த்தை. மெரிட்டில் இல்லாதவங்களுக்கு தான் அந்த வார்த்தை. அது அப்படியே சட்டத்துலேயும் இருக்குது. நீங்கள் வேணால் போய் சட்டம் யார்கிட்ட உங்கள் வழக்கறிஞர்களை போய் கேட்டு பாருங்கள். என்னைக்காவது ஒரு நாள், இப்போன்னு இல்லை, என்னைக்காவது நீங்கள் சுய மரியாதையோட ஒரு மீட்டிங்கில் ஜெயலலிதா மேடம் அவர்கள் அமைச்சராக முதலமைச்சராக இருக்கும்போது நீங்கள் பேசியிருப்பீங்களா? ஒரு மீட்டிங் எடுத்து போடுங்க. ஒன்றும் இல்லைங்க, நம்ம மேடம் வந்து உடம்பு முடியாமல் அந்த அப்பல்லோ ஹாஸ்பிட்டலில் இருக்கும்போது காவேரி ஆணையத்தில் பங்கேற்பதற்காக இவர்கிட்ட வந்து பேசினாங்கன்னு சொல்லி ஒரு க கதையை போட்டாங்க. அந்த வீடியோ எடுத்து போட சொல்லுங்கள், மேடம் எனக்கு இவ்வளோ இம்பார்ட்டன்ஸ் கொடுத்தாங்கன்னு தைரியம் இருக்கா வெளியில் போடுறதுக்கு? ஏன் பேசுகிறீங்க? ஓகே, அதனால் தர்மக்கோலை போய் க வைகை ஆற்றை வந்து க்ளீன் செய்கிற போட்ட ஒருத்தர் வந்து ஆடுக படிக்கிறா, ஆடுக கூட படித்து முன்னுக்கு வரதுக்கு தயாராக இருக்காங்க. நீங்கள் இன்னைய வரைக்கும் செல்ஃப் ரெஸ்பெக்ட் இல்லாமல் திமுகவை எதிர்த்து கேட்காம இருக்கீங்க. நன்றி.